இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு எப்படி சொன்னால் சுபான் மனிதன் சொல்றாங்க ஹதீஸ் அடிப்படையில் சின்ன வயதுல பணத்தாசை கூட இருக்குமா சின்ன வயதுன்னு சொன்னா அஞ்சு வயசுல இல்ல அந்த வயசுல இருக்கவே இருக்காது ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழு வயசு இருபது வயசு இவர்கிட்ட கூட ஆசை இருக்குமா நாற்பது ஐம்பது வயசு உள்ளவர்கிட்ட ஆசை கூட இருக்குமா நாற்பது ஐம்பது வயசு உள்ளவங்க தான் ஆசை கூட இருக்கும்னு எது சொல்லுது ஹதீஸ் சொல்லுது ரசூர் சல்லா அலு செல்லம் சொல்கிறாங்க ரெண்டு விஷயம் வளர்ந்துட்டே போகும்னாங்க ரெண்டு விஷயம் ஒரு மனிதன் வளர வளர ரெண்டு விஷயம் வளர்ந்துட்டே போகும் அதில் ஒன்று என்ன தெரியுமா ஹுபுல் மால் பணத்தேவை பண விருப்பம் பணத்துடைய ஆசை சொத்துடைய ஆசை அதுவும் வளரும் அது என்ன செய்யும் வளர்ந்து கொண்டே போகும்ன்றாங்க சூர் சலாலு செல்லம் நீங்கள் எல்லாம் வயசு உள்ளவங்க பாருங்கள் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுலாம் சும்மா வீணுக்கு செலவழிச்சிட்டிருப்பான் வளையிட்டா அதெல்லாம் ஒரு பெரிய அவன் கல்யாணம் முடிச்சிருப்பான் ஆனால் அதை கணக்கே எடுக்க மாட்டான் அது செலவழிச்சுட்டு இருப்பான் நல்ல விஷயமாக இருந்தாலும் கெட்ட விஷயமாக இருந்தாலும் செலவழிப்பதில் பெரியவழி என்ன செய்யாது அவனுக்கு இருக்காது அனுபவப்பட்டு அடிபட்டு வேதனைப்பட்டு அப்படியே போற டைம் போகிற நேரத்தில் என்ன சொத்து ஆசை தான் வளருது ஆனால் பொறுப்புன்னு நம்ம பெயர் வச்சுக்கணும் அதுக்கு என்ன பேர் வைப்பாது பொறுப்புணர்ச்சி அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் வைப்பான் பொறுப்புணர்ச்சின்னா சொத்து ஆசை நான் ரசூலாவை சொல்கிறேன் அது சொத்து ஆசை அது காரணம் முதலாவது அவனுக்கு ரெண்டாவது மகனுக்கு மூணாவது பேரம்புள்ளைக்கு இப்படி அவனுடைய சிந்தனை என்ன செய்யும் விரிஞ்சு கண்டே போகும் ரசூல் செல்லாலசனம் சொல்றாங்க அதை எகரும் அதுவும் என்ன செய்ய முத்திக் கொண்டே போகும் என்று ரசூல் செல்லாலசனம் சொல்றாங்க இன்னும் சொல்றாங்க இன்னொன்று தூளுல் அமல் அப்படின்னு நாங்க ஆசை நீளும் நாங்க எப்படி ஆசை இவன் இவன் குறைய இருக்கும் வயது போக போக என்ன செய்யணும் இன்னொரு நூறு வருஷம் வாழணும் பண்ண மாதிரி அவனுக்கு சிந்தனை என்ன செய்யும் இருக்கும் ஒரு இருபது வயசு இளைஞர்கிட்ட கேட்டால் நம்ம என்ன பெருசா வாழ போறோம் பண்ண மாதிரி அவன் பேசி கேட்டு அவனுக்கு நாற்பது வயசு இருக்கலாம் ஆனா ஒரு சின்ன வயசை விட பெரிய வயது வயது போக அவருக்கு தூளு அமல் சிந்தனைகள் என்ன செய்யும் கூடிக்கொண்டே போகும் இதை யார் கட்டுப்படுத்திக் கொள்வார்கள் மார்க்கம் தெரிய தெரிய தீன் தெரிய எந்த பொதுவான மனித இயல்புகள் சொன்னாலும் நீங்க அதை விதிவிலக்காக எப்படி பார்க்கணும்னா தீன் எவரிடத்தில் அதிகமாக இருக்கிறதோ அவர் அதை என்ன செய்வார் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து தன்னை இறைவனது வழியில செலுத்திக் கொள்வார் அந்த இடத்துல மட்டும் நீங்க விதிவிலக்கு வச்சுக்கணும் இல்லையென்றா மனித இயல்பு எப்படி இருக்கும் இப்படித்தான் இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல என்ன செய்றாங்க சொல்லி காட்டுறாங்க இதனால தான் நீங்க பார்க்கலாம் அதாவது இப்ப உங்களோட வீட்டுக்கு இங்க உள்ள பெரும்பாலானவங்க அதாவது ஒரு சிலரை தவிர பெரும்பாலானவர்கள் உங்க வீட்டுக்கு என்ன செய்றாங்கன்னா ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு ஒரு கிலோ வெங்காயம் போட்டு ஒரு பேக் வருது நீங்க உடனே அதை எடுத்து கண்ணீர் வடிச்சு ரெண்டு ரகாத்து சுஜூத் செஞ்சு அலமதுல்லா யா அல்லாஹ் எப்படி ஒன்று தந்தாயே நம்ம சொல்றவங்க யாராவது இப்போ இருக்கிறீங்களா ஒரு தொண்ணூறு வீதமானவர்கள் தான் வருது என்ன ஒரு அரிசி கொஞ்சம் என்னது அதாவது வெங்காயம் கொஞ்சம் சீனி ஒரு கிலோ வீட்டுக்கு வருது இது கிடைச்சோடனே கண்ணீர் வடிச்சு அழுது சுஜூ செஞ்சு யாரா அலமது இப்படி எப்படி ஒன்று தந்தா என்று சொல்றவங்க யாரா நம்ம வைக்கிறோமான்னு கேட்டா இல்ல அதை எடுத்து அந்த பக்கத்துல வேண்ட லெவல் என்ன ஒரு மூட்டை வீட்டுல என்ன செய்ய ஏற்கனவே ரெடியா இருக்கும் இந்த லெவல தான் நம்ம இருக்கிறோம் ஆனா நம்ம ஃபித்ரா கொடுத்தோமே அந்த நேரம் ஏழை கிட்ட கொடுக்கக்குள்ள முதலா முகத்தை தான் பாக்குறது என்னது ரியாக்ஷன் எப்படி கண் கலங்குறானா குடுக்கறது அதேதான் அல்லாஹ் தாரது இவருக்கு இவருக்கு சுடிவுதில்லை அல்லாஹ் தார நேரத்துல இவருக்கு கண்ணீர் வடிக்கணும் அந்த எண்ணங்கள் எல்லாம் இல்லை இவர் முகத்தை கொஞ்சம் எப்படி அவர் எதுக்கு இதே விஷயத்துக்கு தான் அல்லாட்டை பெரிய கூடிய இருக்கலாம் ஆனா இவன் மனுஷன் எதிர்பார்க்கறத பாருங்க ஒரு கிலோ அரச கொடுத்துட்டு அதே விஷயத்தை அவன் கொடுத்துட்டு அவன் வந்து ரெண்டு தடவை ஜெசா கல்லாக சொல்லணும் என்றதும் துவா கேட்டுக்காட்டு வேற எக்ஸ்ட்ராவா என்ன செய்யறது அவனுக்கு அதை அதுக்கு தை ஒதுக்கணும் ஏன்னா நாலு பேர் கொடுத்தானே நாலு பேருக்கு துவா கேட்கறது இமாம் பிடி தைமையா ரகமோ தான் அவங்க சொல்கிறாங்க ஒரு ஆள் கொண்ட கொடுத்துட்டு துவா கேளுங்கன்னு சொல்கிறது தவறு ஒரு ஆள் கொண்ட கொடுத்துட்டு துவா கேளுங்க என்று சொல்கிறதும் நீங்கள் அவர்கிட்ட கூலி என்ன செய்றீங்க எதிர்பார்க்குறீங்க அவர் என்ன ஒதுக்கணும் உங்களுக்காக வேண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கணும் அவர் ஒரு நல்ல மனிதராக இருந்தால் உங்களுக்கு துவா கேட்பார் அதை சூழ்நாங்கட ஹதிஸ் வேற வாயிருக்குது அவர் ஒரு நல்ல மனிதராக இருந்தால் நன்றி உள்ள ஒரு மனிதராக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு என்ன செய்வார் அவர் துவா கேட்பார்

சிம்பிளா யோசிச்சு பாருங்க இந்த டிஃபரெண்ட்டுக்கான காரணமே என்னதுன்னா நாங்களும் ஒரு டைம்ல அப்படி இருந்திருப்போம் நாங்களும் நான் நாங்கள் நாங்கள் அப்படி பேசுறதுலாம் தொண்ணூறு வீதம் எண்பது வீதம் விளங்கிக்கிறோம் இருபது வீதம் உண்மையிலே அப்படி கஷ்டப்படுற மக்கள் நிறைய செய்யறாங்க இருக்கிறாங்க நாங்களும் ஒரு டைம்ல அப்படி இருந்திருப்போம் எங்களுக்கு இது ஒரு தங்கமான ஒரு கட்டமும் நம்மளுக்கு வாழ்க்கையில் என்ன செஞ்சிருக்கும் இருந்திருக்கும் அதே கட்டத்தில் இருக்கிறவனுக்கு நம்ம கொடுக்கின்ற பொழுது அவன் சந்தோஷப்படுறாதான் அவனுக்கு மேக்சிமம் லிமிட்

பிரிக்கிறான் என்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்க அன்புள்ள சகோதரர்களே எனவே நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்ம ஏன் இந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு மாறி இருக்கிறோம் என்பதற்கு பெரிய ஒரு உதாரணம் இது எப்பொழுதும் நம்ம ஒன்றை பழக்கிவிட்டால் இது மனித இயல்பு நம்ம ஒருத்தருக்கு ஒன்றை பழக்கிவிட்டால் அடுத்த செக்ஷனுக்கு அதை என்ன செய்யும் போகும் இது அதாவது பிரச்சனை இல்லாம மாறிடும் அதனாலதான் சொல்வார்கள் அதாவது குழந்தை வளர்ப்பு சம்பந்தமாக சொல்ற நேரத்தில் என்ன சொல்வார்கள் சொன்னால் நம்ம ஒரு கஷ்டப்பட்ட ஒரு சமுதாயமாக நம்ம இருந்தோம் நமது பெற்றோர்கள் அல்லது நாங்கள் எங்களை என்ன நம்ம பட்ட கஷ்டப்படல என்ன செய்யக்கூடாது படக்கூடாது என்பதற்காக வேண்டி அவனை என்ன செஞ்சோம் கஷ்டத்தை காட்டாமலே அவன் என்ன செய்யறோம் வளர்க்கிறோம் அவன் என்ன செய்யறான் சொன்னால் கஷ்டம் தெரியாம வளர்ந்துடான் தானே அடுத்தது அவன் செய்யற வேலை என்னன்னு சொன்னால் ஒரு பசாதான ஒரு என்னது பொறுப்பற்ற ஒரு நிலைக்கு அவன் வருவான் அதுக்கு பின்னால அந்த பொறுப்பட்ட நிலையால மறுநிலை என்ன வரும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை வரும் திருப்பி அவன் உருவாக்குறவன் யாராயிருப்பா நம்ம பட்ட கஷ்டம் என்ன செய்யக்கூடாது படக்கூடாது அதான் கஷ்டப்பட்டவர்கள் நல்ல திறமையானவர்களை உருவாக்குறாங்க திறமையானவர்கள் சோம்பேறிகள் என்ன செய்யறாங்க உருவாக்குறாங்க சோம்பேறிகள் கஷ்டமான சூழ்நிலை என்ன செய்யறாங்க உருவாக்குறாங்க அந்த காலங்களை தான் அதாவது ஒரே விதமான காலங்களை தான் நாம் சுழன்று வர செய்கிறோம் மனிதர்களுக்கு மத்தியில் மனிதர்களுக்கு மத்தியில் தோல்வி வெற்றி உயர்வு தாழ்வு இந்த மாதிரி ஒரே விதமாகத்தான் நாம் மனிதர்களுக்கு மத்தியில் என்ன செய்யறோம் ஒரு நூற்றாண்டு எடுத்தீங்க சொன்னால் அந்த நூற்றாண்டுடைய ஆரம்பமும் கடைசியும் போன நூற்றாண்டுக்கு சமமா இருக்கும் ஒரு நூற்றாண்டு எடுத்துக்கணிங்கன்னு சொன்னால் போன நூற்றாண்டுக்கு அதை என்ன செய்யும் சமமாக இருக்கும் எல்லா விஷயத்திலும் கொள்கை ரீதியாக பண்பாட்டு ரீதியாக எல்லாம் நீங்க என்ன செய்யலாம் பார்க்கலாம் இது எப்படி உருவாகுது என்று பாத்தீங்கன்னா இதுதான் இந்த திருப்தியற்ற மனநிலை இருக்குது இந்த மனநிலைய விளைவாக்கம் தான் இந்த சமுதாயத்தில் நம்ம காணக்கூடிய இந்த பகுதிகள் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களை மனிதனை பொறுத்த வரைக்கும் அல்லாவுடைய நியமத்தை எதிர்பார்க்கிற நேரத்தில் கூட ஆசைப்படுவது இஸ்லாம் நிறைய என்ன செய்து வரவேற்கு தடை இல்லை இஸ்லாம் ஆனால் அப்படி எதிர்பார்க்கிற நேரத்தில் கூட அது மார்க்க ரீதியான ஒரு கோணத்தில் இருக்கணும்னு இஸ்லாம் என்ன செய்யணும் நீங்க எதிர்பார்க்கிற நேரத்தில் கூட உங்களோட எண்ணத்துல என்ன இருக்கணும் யாரெல்லாம் இதன் மூலம் ஏழைகளுக்கு என்ன செய்யணும் உதவி செய்யணும் கஷ்டப்பட்டவர்களுக்கு நான் என்ன செய்யணும் சரி சமூக ரீதியான வேலைகளை நான் செய்ய வேண்டும் இதன் மூலம் நான் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் இதன் மூலம் நான் ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு இறைவனுக்கு அதாவது நன்றி உள்ளவனாக மாற வேண்டும் அல்லாஹ் தாலா குருவான் சொல்றேன் ஹுத் மா ஆத்தை தூக்குமின் ஷாக்கிரி ஹுத் மா ஆத்தை தூக் நான் உனக்கு எதை தந்தேன்னு அதை எடுத்துக்க நன்றி உள்ளவனாக சரி அல்லாஹ் குருவான்ல சொல்லக்கூடிய வர ஹுத் மா ஆத்தை தூக் நான் உங்களுக்கு எதை தந்தேனோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள் பின்னர் நன்றி உள்ளவனாக என்ன செய்யுங்க இருங்கேன்னு அல்லாஹுத்தாலா என்ன செய்யறான் சொல்வதை அன்புள்ள சகோதரர்களை சகிள் புகாரிலே நம்ம பார்க்கக்கூடிய செய்தி அய்யூப் அலி இஸ்லாம் அவர்கள் குளிச்சு கொண்டிருக்கிறான் அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும் அய்யூப் அலே இஸ்லாம் அவர்களுக்கு ஒரு பெரிய சோதனை இருந்துச்சு பெரிய சோதனை என்ன சோதனை அய்யூப் அலி இஸ்லாத்துக்கு இருந்த பெரிய சோதனை ஒரு நோய் தொடர்ச்சியான ஒரு நோய் அவருக்கு என்ன செஞ்சது இருந்தது தாலா அந்த நோய் என்ன செஞ்சா அவருக்கு குணப்படுத்தினான் அதை பார்க்குறோம் இந்த குணப்படுத்தினது என்றது ஒரு மனிதனுக்கு அல்லாஹூத்தால் அவர் இருந்த நோயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அல்லாஹூத்தாலா கொடுத்த பெரிய ஒரு கிஃப்ட் இவர் குளிச்சுக்கண்டிருக்கிற நேரத்தில் ஒரு அதாவது வெட்டுக்கிளி என்று சொல்லுவாங்களே வெட்டுக்கிளியுடைய ஒரு கால் பகுதி அந்த அதிட்டில் எப்படி வருதுன்னா தங்க வெட்டுக்கிளியுடைய ஒரு கால் பகுதி கண்ணா கீழே வந்து என்ன செய்யுது தங்கம்மா தங்கம்மா விழுந்து நம்ம குளிப்போமா எடுப்போம்மா அதை தங்கமா வந்து ஒரு வெட்டுக்கிளி விழுவுது சரியா நமக்கு இந்த வெட்டுக்கிளி இடையது அப்படியே நம்ம என்ன செய்ய போறது இல்ல விட போறது இல்ல ஐயூப் அலை இஸ்லாம் என்ன செய்யறாருன்னா அப்படியே ட்ரெஸ் ஆல போய் என்ன செய்றாங்க அந்த ட்ரெஸ் ஆல போய் பிடிச்சி எடுத்துட்டான் அந்த ட்ரெஸ் ஆல சுருட்டி எடுத்துட்டாங்க எடுத்த உடனே அல்லாஹு தாலா அழைப்பு அல்லாஹு தாலா சோதிக்கிறான் இங்க இந்த முக்கியம் என்ன தெரியுமா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு செல்வத்தை தந்தால் நல்ல பண விருட்சியை தந்தால் அல்லாஹு தாலா உங்களுக்கு நல்ல விசாலத்தை தந்தால் நீங்க அதை எப்படி எதிர்கொள்றீங்கன்றது ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயம் எடுக்கிறதுல இறைவன் சந்தோஷம் தான் அடைகிறான் அம்மா அபிநியாமத்தை ரப்பிக்க அல்லாஹ் உங்களுக்கு தந்த அந்த நியாமத்துல நீங்க தஹதீஸ் பண்ணுங்கன்னு சொன்னா வெளிப்படுத்துங்க கஞ்சனாக இருக்காதிங்க நீங்க ஒரு உங்கள்கிட்ட அல்லாவுடைய நியாமத்து விளங்கணும் அல்லாவுடைய நியாமத் உங்கள விளங்கணும் அப்ப அல்லாவுத்தால் அதை விரும்புகிறான் ஆனால் அதை நீங்க எப்படி வெளிப்படுத்துறீங்கன்றது மிக முக்கியம் பெருமை காரணமாக வெளிப்படுத்துறீங்களா மற்றவனை கேவலமா நினைச்சு வெளிப்படுத்துறீங்களா எல்லாம் தான் நினைச்சு வெளிப்படுத்துறீங்களா அல்லது இந்த சமூகத்துக்கு நாம் பெரிய ஒரு அருள் என்கின்ற அடிப்படையில் நான் என் குடும்பத்துக்கு பெரிய ஒரு என்ன ஒரு அருள் என்கின்ற அதாவது நீங்க உயர உயர முதல் சந்தோஷப்படும் அவன் வளர்ந்தான எங்களை பார்ப்பான் அவன் வளர்ந்தாண்டா எங்களை நிறைய பேருக்கு அவன் வளர்ந்து என்ன பிரயோஜனம் கேட்கறவங்க தான் நிறைய பேர் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க கஷ்டப்பட குளம் மட்டும் ஊர் ஊடா வந்து கண்டு இருந்தா வளர்ந்த அவனை காணா விளங்கிட்டா வளர்ந்த பிறகு அவனை காணாம என்று சொல்கின்ற லெவல்ல இருக்கிறாங்க இன்னும் எத்தனையோ பேர் என்ன சொன்னால் அவங்களுடைய குடும்ப உறவை சேர்த்தல் எதோட முடிஞ்சிருக்கு தெரியுமா பெருநாள் வந்த உடனே ஒரு எம்பளை போயிட்டு அனுப்பி விடுறது அதை துறக்க முடியும் அவனுக்கு தெரியுது எவ்வளவு இருக்கும் குடும்பத்துக்கெல்லாம் என்ன செய்யறது அனுப்பி விடுறது அவனும் வரமாட்டான் அவனே என்ன வரமாட்டான் உறவுகளை சேர்ந்து நடக்கிறாராம் என்ன உறவுகளை சேர்ந்து நடக்கிறது அவர் பிஸி அதனால எம்எல்ஏ பண்ண வச்சு ஒரு முன்னூறுரூவா வச்சு குடும்பத்துக்கு ரைட்டா உம்மா பெரியம்மா அவங்கவுங்களுக்கு அனுப்பிவிட்டாச்சு குடும்பத்தை சேர்ந்து நடந்தாச்சு இவர் எதை எதிர்பார்க்குறாரு மறுமையில சொர்க்கத்தை இந்த இதை கொடுத்துட்டு மறுமையில் நீ வந்து இஸ்லாம் எதை எதிர்பார்க்குது அவங்களுக்கு போய் சலாம் சொல்றது இதுவா கேட்கறது அவங்களோட சந்தோஷமா இருக்கிறது உட்கார்றது அதுக்கப்புறம் நீ ஒரு சந்தோஷமாக எவ்வளோ கொடுத்துட்டு அது வேறு ஆனால் உங்களது வளர்ச்சி ஒரு குடும்பத்துக்கு சந்தோஷமா இருக்கணும் ஊருக்கு சந்தோஷம் இரண்டா சிலர் வளர்றது ஊருக்கு சந்தோஷம் குடும்பத்துக்கு சந்தோஷமே இல்ல குடும்பத்துக்கு சந்தோஷமே இல்ல நீ வளர்றத வளர்ச்சி முதல் சந்தோஷமா யாருக்கு இருக்கணும் உனக்கு சொந்த உறவுகளுக்கு என்ன செய்யணும் சந்தோஷமா இருக்கணும் ஊருக்கு சந்தோஷமா இருக்கணும் எப்ப அது இருக்கும் நீ வெளிப்படுத்துகின்ற முறையில தான் நீ வெளிப்படுத்துகின்ற முறையில தான் அந்த சந்தோஷமே என்ன செய்ய முடியும் பாருங்க ஐயூப் அலை அதை எடுக்க ஓடுறாரு எனவே ஐயூப் அலை இஸ்லாம் வந்து ஒரு பொருளாதாரம் எனக்கு கிடைக்குது அது தங்க வெட்டுக்கிளையுடைய கால் அதை எடுக்கத்தான் அவர் ஆசைப்படுறாரு அவர் என்ன நினைக்கல என்னது அலமது இல்லா எனக்கு தந்தது போதுமானது இது வேற யாராவது எடுத்துட்டு போட்டோம் செய்யல நினைக்கல அவர் போய் என்ன செய்யறாரு எடுக்கிறாரு எடுத்தோடனே அல்லா யா ஐயோ ஐயோபே அலம் அகுன் அகனை துக்க அம்மா தரா இப்ப நீங்க காண்றதை விட்டு உங்களை நான் தேவையில்லாதவன ஆக்கலையா இது உங்களுக்கு இப்ப தேவையாயுது இதை விட உங்களுக்கு பெரிய தேவை நான் தேவையை நிறைவேற்றவில்லையா ஆரோக்கியமானவன் ஆக்கிக்கிறேன் உங்களுக்கு எல்லாமே என்ன செய்யுது நான் தந்திருக்கிறேன் அல்லாவுத்துல அதுக்கு முந்தைய என்னது டபுளாக கொடுத்தேன்னு குரான்ல என்ன செய்யறான் சொல்லி ஆரோக்கியம் அதோடு சேர்த்து ரஹ்மத்தை நம்ம என்ன செய்தோம் கொடுத்தோம் கூட குரான்ல சொல்றான் எல்லாமே உங்களுக்கு தந்து இதுக்கு பின்னால என்ன செய்யறீங்க போறீங்களே என்று அல்லாஹ் கேட்கிறான் அதுக்கு ஐயப்பல சாத்திர பதில் என்ன சொன்னார் சொன்னால் கால பலா யாரம் யாரா நீ எனக்கு நிறைய தந்துகிற நீ எனக்கு நிறைய தந்திருக்கிறாய் ஒலாக்கின் ஆனால் உனது பறக்கத்தை விட்டு நான் வேண்டாம் என்று இருக்கக்கூடிய நிலையில் நான் இல்லை நீ எதை தந்தாலும் நான் அதை அப்படியே எடுக்கிற நிலைமையில தான் நான் என்ன செய்யறேன் இருக்கிறேன் உனது பறக்கத்தை விட்டு இங்க பாருங்க இங்க பறக்கத்தை என்ன அடிப்படையில் யூஸ் பண்ணப்படுது நிறைய பறக்கத்தா இருக்கிறேன்னு சொல்றோமே அந்த கருத்துல இது யூஸ் பண்ணப்படுது இந்த இடத்துல வந்து சின்னதுலையும் பறக்கத்தன்றது கருத்துல யூஸ் பண்ணப்படல இந்த இடத்துல என்னன்னா நிறைகிறது நான் சொல்றாரு தங்க வெட்டிக்கிளுடைய கால் அவர் என்ன சொல்றாரு பறக்கத்தன்றாரு அப்ப லாகினா அன் பறக்கத்தி நீ தந்த பறக்கத்தை விட்டு நான் வேண்டாம் என்று சொல்ற லெவலில் என்னைக்கு இருக்க மாட்டேனா அதாவது நான் கோடான கோடீஸ்வரனா இருந்தாலும் நீயா வேண்டாம் என்று சொல்ற இடத்துல நான் இது வந்து இஸ்லாம் ஒரு கிடைக்கிற எதிர்கொண்ட முறை எப்படி எதிர்கொண்டாருன்னா எனது டேலண்டால எனது இதால விளங்கிட்டா எனது அந்த பெரிய சிந்தனையால கிடைக்கிற மாதிரி அதை எதிர்கொள்ளல ஆனால் இன்றைக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை வளர வளர நம்ம பார்க்கிறோம் இறைவனுடைய நன்றி இல்லாதவர்களான பேச்சுக்களை நிறைய என்ன செய்யணும் பாக்குறோம் அப்ப திருப்தி என்பது நாம எப்பையும் இப்படி கூடாது இல்லாதவன் திருப்தி அடைறதல்ல உள்ளவர்கள் நிறைய திருப்தி அடையணும் உள்ளவர்கள் எப்படி திருப்தி அடையணும் இறைவன் என்னை மேலதிகமான உள்ளவர்களை பார்க்காமல் நம்ம எப்படி இருக்கிறோம் ஆசை சின்னதாக வளர வளர வளர்ச்சி வளர வளர எப்படி இருக்கும் கோடிக்கு ரெண்டு கோடி ஆசை வரும் ரெண்டு கோடிக்கு இவன் ஆயிரத்துக்கு ரெண்டாயிரம் ஆசைப்பட்டு அவன் அவனுக்கு ஏற்ற மாதிரி அவன் ஆசைப்படுறது இந்த இடம் வரும் இதனால நம்ம பார்க்கிறோம் ஒரு கம்பெனி ஒரு மேனேஜர் இருப்பாரு அதில் கீழே உள்ள எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க அவங்களோட வேலை செய்கிற நேரத்தில் ஏதாவது ஒன்று நடந்துட்டேன்னு வைங்கள வெற்றியான ஒரு விஷயம் நடந்துட்டு அப்போ வந்து கம்பெனி மேனேஜர் மாதிரி சிலர் பெரும்பாலும் நல்லா பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க பெரும்பாலும் பேச சாதாரண இந்த கம்பெனியெல்லாம் பேசக்கூடியவங்க எப்படி பேசுவாங்கடா தன்னை பெருமைப்படுத்தி பேசக்கூடிய துறை பேர் என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க ஏண்ட மேனேஜ்மெண்ட் ஆ பார்க்குறீங்க தானே அந்த கம்பெனியை பாருங்கள் இந்த கம்பெனி பாருங்க நான் எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறேன் இவ்வளோ நஷ்டமான சூழ்நிலை எப்படி நான் கொண்டு போகிறேன் அப்போ நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் இப்போ நான் அவருடைய திறமை தான் முதலாக சொல்லுவார் இதே நேரம் விழுந்துட்டேன்னு வீங்களே வணங்கிட்டேன் உங்களை வச்சு என்ன பிரயோசனம் அதே ஆள் தான் உங்களை வச்சு என்ன பிரயோசனம் எல்லா நஷ்டத்துக்கும் நீ தான் காரணம் அப்படின்னா என்ன என்றைக்கு இவர் நஷ்டப்பட்டதில்லை இவருடைய அருவி தோல்வி அடைந்ததில்லை இவருடைய அந்த என்னது திமிரு போனது இல்லை என்றைக்கும் என்ன நினைக்கணும்னா வீழ்ச்சியோ உயர்ச்சியோ உயர்வோ அல்லாஹ் ரப்புல்லாலுமே எனக்கு என்ற அறிவு வந்து என்ன செய்யாது சரியா நிக்காது ஒரு டைம்ல உண்ட சரி கண்டு போய் நல்லதுல விழும் இன்னொன்று அதே விஷயனை தவறுல கொண்டு போய் என்ன செய்யும் விழ செய்யும் என்கின்ற ஒரு மனோபாவம் இருக்கணும் அப்படி எதிர்கொள்ளணும் அந்த செல்வத்தையும் சுகத்தையும் பண்பையும் அப்படி எதிர்கொள்ள பழகினீங்க என்று சொன்னால் உள்ளத்துல பெருமை வராது மற்றவனை மட்டம் தட்டுகின்ற எண்ணம் வராது நான் வானத்திலேருந்து விழுந்த மாதிரியான சிந்தனைகள் என்ன செய்யாது வராது உங்களது வளர்ச்சி உங்கள் குடும்பத்துக்கு உங்களோட சமூகத்துக்கு ஒரு சந்தோஷமாக என்ன செய்யும் அது இருக்கும் அல்லா உங்களுக்கு டபுள் ட்ரிபிளாக என்ன செய்வான் தந்து கொண்டே இருப்பான் தாலாவும் அதிகமாக என்ன செய்வான் அல்லாஹுத்தாலாவும் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பான் எனவே அன்புள்ள சகோதரர்களே நம்ம முதல் அதாவது அந்த அடிப்படையான விஷயத்துக்கு அடுத்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம் அல்லாஹுத்தாலா தருகின்ற செல்வத்தை எதிர்கொள்வதிலும் எங்களது திருப்தி இருக்குது அல்லாஹுத்தாலா எங்களுக்கு தரக்கூடிய செல்வத்தை எதிர்கொள்கின்ற முறையில் எங்களுடைய திருப்தி என்ன செய்கிறது இருக்கிறது ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னா மனிதனுடைய இயல்பு எப்படி இருக்கு மனுவா ஹயர் வந்துட்டாலே ஹைர்ன்ற இங்க எல்லாம் சொல்றது செல்வம் செல்வம் வந்து விட்டாலே அவனோட அடுத்த யோசனை என்ன இருக்கிறது எப்படி கொடுக்காம இருக்கிறது எப்படி சில பார்க்கலாம் நீங்க ஒரு சாதாரண அதாவது சொத்துக்கள்ல சாதாரண நிலையில இருக்கிற நேரத்தில் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க எல்லாரும் கொஞ்சம் வளர்ந்த உடனே இந்த பெரிய பிரச்சனை ஆயிரும்னு அந்த என்ன செய்யறது இல்லாத இல்லாதாக்கள் என்ன சரியான ஒரு ஒரு டீசென்ட் இல்லாத ஆக்கல் அப்படின்னு சொல்லி ஒரு பெயர்களை சொல்லி சொல்லி அவனை தட்டி விடுறது அதுக்கு பின்னால பெரிய லெவலுக்கு ஆகின பின்னால இவரோட என்ன செய்வாங்க அப்படித்தான் இருப்பாங்க வாழ்க்கையான மகன் பெரிய சிறப்பு என்ன தெரியுமா ஆரம்பத்திலேயே பிலால் தான் இருந்தார் காபித்துள்ளா குரல் இடத்திலையும் அதே பிலால் தான் என்ன செஞ்சாரு இருந்தாரு ரத எல்லாம் ரசூலுல்லாஹி சல்லா அலி வல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு மிக முக்கியமான அபுபக்கர் ரதிலான உமர் ரதிலான அவர்களோடு போயிருக்கலாம் ரசூல் சல்லா அலுவலம் அவர்களுக்கு ஆனால் ரசூல் சல்லா அலுவலி சொல்லம் அவர்களுக்கு தெரியும் அபுபக்கர் உமர் ரதிலா இந்த சமுதாயத்தில் என்றைக்கும் இடம் உள்ளவர்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு இடம் அவர்களுக்கு கிடைச்சிடும் ஆனால் கிடைக்காம போகலாம்னு நினைக்கிறோம் ரசூலா பக்கத்தில் என்ன செஞ்சாங்க வைத்துக் கொண்டார்கள் அவர்களுக்குரிய மண்சிலத்தை என்ன செஞ்சாங்க ரசோல்லா இல் அலா செல்வர்கள் காட்டினார்கள் போதை பார்க்கிறோம் எனவே அன்புள்ள அல்லாஹ் அல்லாஹுத்தாலா எங்களுக்கு சொத்துக்களையும் செல்வங்களையும் திறக்கிற நேரம் இது அந்த திறக்கிற நேரத்தில் ஆசையோடு எதிர்கொள்ள வேண்டியதான் ஆனால் அந்த ஆசை எங்களை வணக்க வழிபாடுகளை விட்டு தூரமாக்காமல் எங்களை வந்து என்னது பெருமையை கொண்டு வராமல் மற்றவர்களை மட்டம் தட்டுகின்ற அல்லது கேவலமாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலையை கொண்டு வராத அமைப்பில் என்ன செய்ய வேண்டும் அந்த ஆசை எங்களுக்கு இருக்க வேண்டும் எனவே அது ஒரு திருப்தி அது ஒரு திருதே. என்ன அல்லாஹ் ஹுத்தாலா அது கிடைக்கிறவంటిని எதிர்க்கிறது ஒன்னே ஒன்றுதான். Shukr நன்றி மற்றவங்களுக்கு கொடுக்கிறது. அல்லாஹ் ஹுத்தாலா லா நூரிது மின்কুম ஜஸா அவல ஷுக்ரா. انا நீ நன்றி செலுத்துறதுன்னா அல்லாஹ் ஹுத்தாலா நீ மட்டும் என்ன செய்யக்கூடாது நன்றியை நன்றி எதிர்பார்க்க கூடாது. இது அல்லாஹ் ஹுத்தாலா சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம்.